ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கிறிஸ்பி அண்ட் டேஸ்டி எம்மியான baby corn recipe தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதை ஒரு நார்மல் வாட்டரில் அலசி எடுத்துக்கிட்டு ஒரு பாயில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதும் அதை நல்லா நடுவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவில் கட் பண்ணி வைக்கும்போது தான் அது மசாலாலாம் நல்லா ஊறும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவோ கொஞ்சம் பெருசு பெருசாகவோ கட் பண்ணால் மசாலா ஊறாது, டேஸ்ட் கம்மியாயிடும். இந்த மாதிரி சென்டராக கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மிளகாத்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் மைதா மாவு இருந்தால் உங்ககிட்ட மைதா மாவு இல்லை அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஆயில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் இன்னும் யம்மியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மிக்ஸ் பண்ண கலவையில் இப்போ நம்ம பாயில் பண்ணி ஆற வச்சுருக்கிற அந்த பேபிகார்னை எடுத்து போட்டுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு thirty to forty five minutes ஊறினாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும். நல்லா ஊறட்டும். ஊறின உடனே கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதை ஒன்று ஒன்றா எடுத்து விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்தால் டேஸ்டி அண்ட் எம்மியான baby corn sixty five ரெடிங்க. இது பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தோம் வச்சிங்களா, லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே காலி பண்ணுறவங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் நம்ம வெரைட்டி ரைஸ் எதுவாக இருந்தாலும் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அவ்வளோ டேஸ்டி அண்ட் எம்மியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.